Hi all, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
Hi,
ஓகே, இன்னைக்கு என்ன டே Nehemiah? இன்னைக்கு என்ன டே?
hi. School.
ஸ்கூலா? டாடிக்கு birthday.
Daddy go there.
Happy birthday daddy. அது அங்க பாரு.
Happy birthday, Daddy.
Happy birthday.
Okay, இப்போ டாடி Prayer பண்ணிட்டு நம்ம வந்து பர்த்டே கேக் கட் பண்ணலாம். ஓகே,
John John.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நாள் தந்ததுக்காக நன்றி அப்பா. இந்த நாளையும் உங்க கிருபைக்காக நன்றி, உங்க அன்புக்காக நன்றி அப்பா. நீங்க இந்த நாள்லயும் டாடிய எங்களுக்கு இந்த உலகத்துல நீங்க டாடி அனுப்புனதுக்காக நன்றி தகப்பனே. இந்த நாள்லயும் நான் உங்களுடைய கரத்துல தருகிறோம் தகப்பனே, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த நாள்லயும் உங்களுடைய கிருபைக்காக நன்றி, உங்களுடைய அன்புக்காக நன்றி. கர்த்தர் பாராட்டின எல்லா இரக்கங்களுக்காக நன்றி தகப்பனே. டாடி எங்களுக்காக நீங்க தந்ததுக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு நல்ல ஹஸ்பண்டாவும் நல்ல அப்பாவாகவும்
அப்பாவோ எங்களுக்கு தந்தைக்கு நன்றி அப்பா.
எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி அப்பா. Thank you ஏசப்பா.
Thank you,
best daddy தந்திருக்கீங்க.
Best daddy தந்தைக்கு.
தேங்க்யூப்பா.
Thank you.
Love you ஏசப்பா.
Love you.
Thank you ஆண்டவரே. அப்பா, இந்த நாளையும் உங்க கரத்துல முழுவதுமா அர்ப்பணிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. ஆஹ் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
Amen. Amen.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
டாடிக்கு முத்தா கொடுங்க. முத்தா முத்தா கொடுங்க. நீ எனக்கு love you daddy.
Love you.
Thank you
Love you.
Thank you.
Thank you.
for your love.
ஆ வா கட் பண்ணலாம். பிடி பிடி என்ன எடுத்தா
ஆ சரி, பாடலாமா? ரெடி? எல்லாரும் பிடிங்க. சரி, எப்படி வா.
பிடி.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday.
இரு, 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 விடு விடு.
Happy birthday to daddy.
Happy birthday.
Happy birthday to you.
Ah. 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 Ah.
Daddy, உங்களுக்கு உங்க பர்த்டே இது வரைக்கும் எப்படி எப்படிலாம் போயிருக்கு?
Bye to you. Bye.
அதே கிடையாது.
பர்த்டேவே கிடையாது. பட் உங்களோட பர்த்டே எனக்கு எவ்வளவு ஸ்பெஷல் நான் சொல்லட்டுமா?
ம்.
Bye. Ah, ah, ah.
ரெண்டு ம் தரேன், இந்த டாடி தருவாங்க. சோ எனக்கு வந்து இந்த டே ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த டேல நீங்க எனக்காக பிறந்தீங்கல்ல, அதனால இந்த டே எனக்கு ரொம்ப special.
Mama, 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 ah, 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 ah.
So எங்களுக்காக ஏசப்பா வந்து உங்களை வந்து இந்த உலகத்துக்கு எங்களை என்னோட வாழ்க்கைக்காக ஆஹ் எனக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ஹஸ்பண்டா ஆஹ் தந்ததுக்கு நான் ஏசப்பாவை thank பண்றேன். சோ எனக்கு அந்த டே ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல். ரெண்டாவது விஷயம், ஆஹ் எனக்கு பர்த்டேனா ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஏசப்பா வந்து ஐயோ நம்ம எவ்வளவு அழகா இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்காங்க, நம்ம எவ்வளவு ஹாப்பியா ஒரு லைஃப் வாழணும் அப்படின்றது வந்து எனக்கு எப்பயுமே பர்த்டேஸ் வந்து மெமரிஸ் கொடுக்கும். ஆனா உங்க பர்த்டேவை நினைச்சு நான் சந்தோஷப்படுற அளவுக்கு ஆண்டவர் வந்து ஒரு பர்த்டேவை எனக்கு ஸ்பெஷல் ஆக்கி கொடுத்திருக்காரு. மூணாவது வந்து I always think நமக்கு நல்ல ஹஸ்பண்ட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஆஹ் நல்ல டேடி கிடைக்கிறது வந்து இருக்கிறதுலே பெரிய பிளெஸிங். சோ என் பிள்ளைங்களுக்கு அப்படி ஒரு பெஸ்ட் டேடியை வந்து ஏசப்பா வந்து தந்திருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய பிளெஸிங். நீங்க நல்ல ஹஸ்பண்ட், நல்ல ஃபாதர் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நான் என் கண் கூட பாக்குறேன். Because நான் நினைச்சிருக்கேன், ஒரு நல்ல அப்பாவா இருந்தா ஃபேமிலி லைஃப் வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சைல்ட்ஹுட் நல்லா இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கு அவங்க வாழ்க்கை வந்து ஹாப்பியானதா வாழ முடியும் அப்படிங்கறத நான் பிலீவ் பண்றேன். சோ ஏசப்பா வந்து என் பிள்ளைங்களுக்கு நல்ல டேடிய இந்த டேல சூஸ் பண்ணி அனுப்பி எங்களுக்கு ஏற்ற நேரத்துல நாங்க வந்து உங்களை மீட் பண்றதுக்கு எங்களுக்கு ஏசப்பா வந்து இந்த கிருபையை தந்ததுக்கு ஆஹ் நான் ஏசப்பாவை ரொம்ப துதிக்கிறேன்.
No, no.
ஆஹ் உங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா? Thank you daddy, thank you for choosing us, accepting us, and we thank God.
Thank you. Thank you.
Thank,
ஏசப்பா உமக்கும் நன்றி ஆண்டவரே, இப்படி ஒரு நல்ல டாடி நல்ல ஹஸ்பண்ட் எங்க லைஃப்ல தந்து எங்க வாழ்க்கைய அழகாக்குனதுக்காக thank you ஏசப்பா.
thank you, Saba.
Love you ஏசப்பா.
Love you, love you, Saba.
Bye சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
Bye.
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 Love you all.
Love you all.
God bless you.
God bless you.